வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். வேலூர் பக்கத்தில் திருப்பத்தூர்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஐயா ஒரு விஷயம்ட்ட கேட்டாங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற எண் வந்து ரொம்ப ராசியான எண் அப்படின்னு சொல்கிறாங்களே, உதாரணமாக வந்து அந்த எண் உள்ள தாயத்து கட்டினா கையில் ரொம்ப நல்லது, இல்லை அதை வந்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சா அந்த அந்த ரூபா நோட்டுலாம் இருக்கு இல்லையா எழுநூற்றி எண்பத்தாறுன்னு, அந்த மாதிரி ரூபா நோட்டெலாம் வாங்கி வச்சா ரொம்ப நல்லது இப்படிலாம் சொல்கிறாங்களே, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம். தீன்னு ஒரு படம், பழைய படம், ரஜினிகாந்தோடைய நடித்த படம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் ரஜினிகாந்த் வந்து அந்த ஒரு சிறையில் இருப்பார். அப்போ வந்து எழுநூற்றி எண்பத்தாறுன்னு அந்த நம்பர் வந்து அந்த பேட்ச் மாதிரி போட்டிருப்பாரு. ரவுடிங்கள்ட்ட இருந்து சுடும்போது கத்தி குத்து வாங்கும் போதெல்லாம் அந்த எழுநூற்றி எண்பத்தாறுன்றதான் இவரை காப்பாற்றிரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த சீன் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த இந்த பொருளிங்கிறது அப்போவில இருந்தே உள்ளது தான், புதுசு கிடையாது. ஆனால் எழுநூற்றி எண்பத்தாறுங்கிறது இப்போ கொஞ்ச நாளாக வந்து இந்த யூடியூப்புகளில் இந்த நம்பர் உள்ள பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சம் தரோம், அஞ்சு லட்சம் தரோம்லாம் சில வீடியோக்கள் வரதாகவும் சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னன்னா முழுக்க முழுக்க ஃபேக்காக நம்மளை வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எல்லா எண்களுமே நமக்காக உருவாக்கப்பட்ட எண்கள் தான். அது வந்து எண்களாக இருக்கட்டும், எழுத்துக்களாக இருக்கட்டும், இல்லை ரொமானியன் லெட்டர்ஸ்பாங்களா, ரோமன் லெட்டர்ஸ், இது மாதிரி எல்லாமே நம்மளுடைய பயன்பாட்டில் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். இதில் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த மூணு எழுத்துக்கள் தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு பொருள் இது. அதுலேயும் அந்த ஐயா என்ன கேட்டாருன்னா, இல்லை அது பாய் வந்து மந்திரிச்சு கொடுக்குறாருன்னு. மந்திரிச்சு கொடுக்குறாங்கிறது அந்த பாயே முதல்ல ஒரு ஃபேக் அவரு, சரிங்களா? அதுலேயும் எழுநூத்தி எண்பத்தாறுங்கிறது ரொம்ப ராசின்னு சொல்றது அது அதோட ஒரு ஃபேக்கான விஷயம். சில பேர் தங்களுடைய வயிற்று பொழப்புக்காக இந்த மாதிரி ஏதோ பொருளை கிளப்பி போடுறாங்க. அதனால இந்த மாதிரி எண்களை வந்து ராசியான எண்கள்னு சொல்லி நம்பிலாம் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எதனாலும் செய்யுங்க. ஆனால் அடுத்தவங்க இந்த மாதிரி உங்களை வந்து மாந்திரிகத்தின் பெயராலேயோ இந்த மாதிரி நியூமராலஜின்னு எண்ணியல் பெயராலேயோ சொன்னாங்கன்னா நம்பாதீங்க.